ஹலோ வியூவர்ஸ், இது ஒரு குட்டி கார்டனு. இதை பாருங்கள், ஒரு குட்டி கதை சொல்கிறேன். ஒரு கிராமத்தில் மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, எப்பயுமே சாமி கும்பிட்டு பயபக்தியாக இருப்பாங்க. நேரத்துக்கு பூஜை பண்ணுவாங்க. கடவுளுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிவிட்டு கரெக்டாக நேர்மையாக இருப்பாங்க. அப்போ அவங்களுக்குள்ளே எல்லாம் மக்களுக்குள்ளே எல்லாம் பேசிக்குவாங்க, நம்ம இவ்வளோ எப்பயும் சாமி பக்தியாக இருக்கிறோம், பூஜை பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம், இருந்தாலும் நமக்கு தேவையான அளவுக்கு நமக்கு கடவுள் கொடுக்கறதில்ல, கடவுள் நமக்கு கண் திறக்கறதில்ல, நமக்கு பிடிச்சதெல்லாம் எதுவுமே செய்யறதில்ல, நம்ம பாட்டு நம்ம சாமி கும்பிட்றோம், அவர் நமக்கு எதுவுமே கொடுக்கறதில்ல அப்படின்னு எல்லாம் குறை பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ கடவுள் வந்து மேலேருந்து பார்த்துக்கிட்டு இருப்பார். சரின்னு அவங்க முன்னாடி தோன்றி கடவுள் என்ன சொல்லுவார், இப்படி வந்து நீங்கள் நான் எதுவுமே உங்களுக்கு பண்ணுறதில்லன்னு குறை சொல்கிறீங்க, அதனால் நான் உங்கள் குறையெல்லாம் நிவர்த்தி பண்ணி வைக்கிறேன். ஆனால் ஒரு கண்டிஷனு, ஒரு நிமிஷம் உங்களுக்கு தருவேன், எல்லாம் கண்ணை மூடிக்கோங்க. கண்ணை திறந்து பார்க்கும்போது யார் யார் என்ன வேண்டிக்கிறீங்களோ அந்த பொருளோ என்ன நீங்கள் வேண்டுற இதோ அது வந்து உங்கள் கண்ணு உங்களுக்கு கிடச்சிரும், பக்கத்தில் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கலாம், ஓகேவா அப்படின்னு கேட்பாரு. ஜனங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாயிடும். ரொம் சரி சரி கடவுளே, நீங்கள் நாங்கள் வேண்டிக்கிறோம், நாங்கள் என்ன வேண்டிக்கிறோமோ அதை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அந்த டீலுக்கு ஒத்துக்குவாங்க. சரி ரெண்டு சரி எல்லோரும் ஒரு நிமிஷம் கண்ணை மூடுங்க, அவங்கவுங்களுக்கு என்ன பிடிச்சது, யார் யாருக்கு என்ன விருப்பமோ அதை வந்து மனசில் வேண்டிக்கோங்க அப்படின்ட்டு சொல்லிடுவார். சரின்னு ஒரு நிமிஷம் ஆயிரும். கடவுள் வந்து கண்ணை திறங்க, யார் யாருக்கு என்ன வேணுமோ கண்ணை திறந்து பாருங்கள் இருக்கும் அப்படின்றவாரு. சரின்னு எல்லோரும் கண்ணை திறந்து பார்த்துட்டு அவங்க வேண்டிக்கிறது பார்க்காம பக்கத்தில் யார் யார் என்னென்ன வேண்டிட்டாங்கன்னு எல்லாம் பார்ப்பாங்க. அப்போ ஒரு அம்மா இருந்துட்டு, அடடா நான் ஒரு செயின் தான் கேட்டேன், அவள் ரெட்டை வடை செயினா, அதுக்கும் பக்கத்தில் இருக்கிற மூணு பட்டை செயின் வாங்கிக்கிட்டா, ஒருத்தி அட்டிகை வாங்கிக்கிட்டா, ஒரு ஆரம் வாங்கிக்கிட்டா, தங்கத்திலேயே வை வை ஒருத்தி வைரத்திலேயே முத்து மாலை வாங்கிக்கிட்டா அப்படின்னு எல்லாருமே அடுத்தவங்கள பார்த்து பொறாமப்பட ஆரம்பிச்சிருவாங்க. ஆளுங்களை பார்த்திங்கன்னா, அடடா நான் சாதாரண கார் வாங்கினேன், அவன் பெ அதை விட பெரிய கார் வாங்கிட்டான், ஏசி வச்ச கார் வாங்கிட்டான் அப்படின்னு ஜென்ஸ்லாம் பொறாமப்படுவாங்க. அப்படி ஒவ்வொருத்தரும் பார்த்திங்கன்னா, அடடா நான் இவ்வளோ கம்மியாக கேட்டுட்டேன், அவன் பாரு இவ்வளோ பெருசாக கேட்டு வாங்கிட்டானே கடவுள்கிட்ட அப்படின்னு ஒவ்வொருத்தரும் மறுபடியும் கவலை பிடிச்சிரும். யாரும் அவங்கவுங்களுக்கு என்ன வேண்டிக்கிட்டாங்களோ அதை கடவுள் கொடுத்து யாருமே திருப்தி அடையலை. மறுபடியும் எல்லாருக்கும் கவலை, என்னடா இது நம்ம த கம்மியாக வேண்டிட்டோமே, நல்லா வேண்டியிருந்தால் நல்லா பெருசாக கிடச்சிருக்குமே அப்படின்னு மறுபடியும் கவலையில் கொடுத்ததை சந்தோஷப்படும் மறுபடியும் எல்லாரும் வருத்தப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ மறுபடியும் கடவுள் அவர் அவங்க முன்னாடி தோன்றி என்ன சொல்லுவார், இப்போ தெரியுதா, நான் வந்து உங் நீங்கள் வேண்டியது விருப்பப்பட்டது உடனே உங்களுக்கு அருள் புரிஞ்சேன், ஆனாலும் யாராவது ஒருத்தராச்சும் சந்தோஷமாக நம்ம நம்ம வேண்டுனது கிடச்சிதுன்னு யாராவது சந்தோஷப்பட்டீங்களா? மறுபடியும் தான் உங்கள் சுற்றி இருக்கிறவங்க யார் யார் நம்மளை விட பெருசாக வாங்கிட்டாங்க அப்படின்ட்டு எல்லாம் பொறாமையில் தான் மனசு வருத்தப்பட்டு கஷ்டம் தான் படுறீங்க. அதனால தான் நான் வந்து அவங்கவுங்களுக்கு வேண்டியது தான் கொடுக்க முடியும், இப்போ புரியுதா அப்படின்னு கேட்பார் கடவுள். அப்போ தான் அவங்களுக்கு வந்து அதோட அவங்க செஞ்ச தப்பை உணர்வாங்க. அப்போ அவர் கடவுள் சொல்வார், யார் யாருக்கு என்ன இருக்கோ அதை வச்சு சந்தோஷமாக இருங்க. அடுத்தவங்களோட நம்ம கம்பேர் பண்ணும்போது தான் நம்மளோட நம்ம வந்து மன கஷ்டமோ வேதனையோ அடையிறோம். இப்போ புரிஞ்சுக்கிட்டிங்களா அப்படின்னோன்னா மக்கள் அவங்க தவறை உணர்ஞ்சு, சரி சாமி, இனிமேல் நாங்கள் என் எங்களுக்கு உண்டானது எதுவோ அதை வச்சு நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்னு கடவுள்கிட்ட நன்றி சொல்லுவாங்க. ஓகே, பாய் வியூவர்ஸ், இன்னொரு கதையில் நம்ம சந்திக்கலாம்.